வரும் முன் காப்பதே சிறந்தது என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை. ஒரு காலத்தில் பரபரப்பான கிரீன்ஷயரில் பாட்டி வில்லோ என்ற புத்திசாலி வயதான பெண்மணி ஒருவர் வசித்து வந்தார். மூலிகைகள் மற்றும் இயற்கை வைத்தியம் பற்றிய அவர்களது அறிவுக்காக அவள் புகழ் பெற்றிருந்தாள். மேலும் கிராமவாசிகள் அடிக்கடி தங்களின் நோய்களுக்கு அவளிடம் ஆலோசனை கேட்டனர். ஒரு சன்னி மதியம் பாட்டி வில்லோ தனது மூலிகைத் தோட்டத்தை கவனித்துக் கொண்டிருந்தபோது லில்லி என்ற இளம் பெண் தனது குடிசைக்கு ஓடி வந்தாள். வலியுடன் வயிற்றைப் பற்றிக் கொண்டாள். "ஓ வில்லோ பாட்டி, என் வயிறு மிகவும் வலிக்கிறது," லில்லி அழுதாள். அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. பாட்டி வில்லோ மெதுவாக லில்லியை உட்கார வைத்து அவளுடைய நாளைப் பற்றி கேட்டார். லில்லி கிராமத்து கண்காட்சியில் அதிக இனிப்புகளை சாப்பிட்டதாகவும் இப்போது உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் விளக்கினார். பாட்டி வில்லோ தெரிந்தே தலையசைத்தார் மற்றும் லில்லிக்கு ஒரு இனிமையான மூலிகை தேநீர் காய்ச்சினார். லில்லி சூடான தேநீரை பருகும்போது பாட்டி வில்லோ அவளுடன் ஒரு கதையை பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தார். நீண்ட காலத்திற்கு முன்பு சாமி என்ற குறும்புக்கார அணில் வாழ்ந்தது, அவள் தொடங்கினாள். சாமி கிராமத்தில் உள்ள பழத்தோட்டத்தில் சோதனை செய்து பழுத்த பழங்களை விருந்து வைப்பதை விரும்பினார். ஆனால் ஒரு நாள் அவர் மிகவும் சாப்பிட்டார். அவர் நோய்வாய்ப்பட்டு வாரக்கணக்கில் படுக்கையில் இருக்க வேண்டியிருந்தது. பாட்டி வில்லோ தொடர்ந்ததை லில்லி உன்னிப்பாக கேட்டாள். அந்த நாளிலிருந்து சாமி ஒரு நல்ல காரியம் அதிக பிரச்சனைக்கு வழிவகுக்கும் என்று கற்றுக்கொண்டார். அவரைப் போலவே குணப்படுத்துவதை விட தடுப்பு சிறந்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பாட்டி வில்லோவின் மென்மையான கவனிப்பு மற்றும் புத்திசாலித்தனமான வார்த்தைகளால் லில்லியின் வயிற்றுவலி விரைந்து தணிந்தது. அன்று முதல் லில்லி கிராமத்து கண்காட்சிக்கு வரும்போதெல்லாம் சாமி அணிலை நினைத்து தன் உபசரிப்புகளில் நிதானத்தை கடைபிடித்தாள். எனவே பாட்டி வில்லோவின் கதையின் பாடம் கிரீன்ஷயர் முழுவதும் பரவியது. கிராமவாசிகளுக்கு மிதமான முக்கியத்துவத்தையும் குணப்படுத்துவதை விட தடுப்பு உண்மையிலேயே சிறந்தது என்ற பழமையான ஞானத்தையும் நினைவூட்டுகிறது.